மேடம், இப்போது வீட்டில் வந்து பறவைகள் எல்லாம் வளர்க்குறோன்னு வச்சுக்கோங்க, கூண்டு வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா அதனால் வந்து இந்த பட்சி சாபம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஆமாம், உண்மைதான் சார்.
இதெல்லாம் உண்மையா?
ஜென்ரலாக வந்து வானத்தில் சுதந்திரமாக பறக்கக்கூடிய பறவைகளும் அந்த இனத்தோடு இனமாக இருக்கக்கூடிய பறவைகளை நாம் கூண்டில் இட்டு அதை வந்து நம்ம நம்மளுடைய ஆசைக்காக நமக்கு ஒரு சந்தோஷத்துக்காக அதை வளர்க்குறோம் இல்லைங்களா? அதற்கு பேர் பக்ஷி சாபம் அப்படின்னு பேர். ஸோ இந்த பக்ஷி சாபம் வந்து நமக்கு எப்பெல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ஒரு வீடு கட்டும் பொழுது மரங்களை எல்லாம் அழிக்கிறச்சே மரத்தின் மேல் கூடு கட்டி இருக்கும். ஸோ அந்த நம்ம வந்து மரத்தை அழிக்கும் போது அந்த கூட்டையும் அழிக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்த்தாலும் நமக்கு பட்சி சாபங்கள் வரும். நம்ம வீட்டில் ஒரு கூண்டில் பட்சிகளை அடைத்து வைத்து நம்ம சந்தோஷத்திற்காக வளர்க்கும் பொழுதும் பட்சி சாபங்கள் நமக்கு ஏற்படும். இந்த பட்சி சாபங்கள்னால நமக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் துன்புறுத்தலை அனுபவிக்கிறது. கணவர் வந்து ரொம்ப அடி, அப்புறம் நல்ல இருக்கக்கூடிய படித்த குடும்பங்கள்லேயே நடக்கக்கூடியதான். ஸோ பெண்கள் வந்து துன்புறுத்தி ஒரு திருமண வாழ்க்கையில் எவ்வளோ தூரம் அவங்க உடலாலேயும் மனதாலேயும் துன்புறுத்துறாங்க அப்படிங்கிறது இது ஒரு வகையான சாபங்கள் தான். ஸோ வானத்தில் சுதந்திரமாக பறக்கக்கூடிய பறவைகளை நம்மளோட சந்தோஷத்துக்காக கூண்டில் அடைப்பது வீட்டில் வந்து அது பாவம். இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி, வாராகி அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்து மணி முதல் ஒன்பது மணி வரையிலும் மற்றும் நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். திதிகள் இரவு எட்டு ஏழு மணி வரையிலும் பஞ்சமி, அதற்கு பின்பு சஷ்டி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணி வரையில் மிருக சீரிடம், அதற்கு பின்பு திருவாதிரை. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் மகர ராசியில சஞ்சாரம் செய்கிறார். மகர ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு சற்று அலைச்சலை கொடுக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று வேலை பலு அதிகமாகவே இருக்கும். பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சில குழப்பங்கள் வந்து போகலாம். மேலும் இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் சூரியனுடன் சேர்ந்து இருப்பது இன்றைய நாள் உங்களுக்கு சற்று குழப்பங்களும் மற்றும் அலைச்சல்களும் இருக்கலாம். இன்று செவ்வாய்க்கிழமை மற்றும் பஞ்சமி திதியாக இருப்பதனால் வாராகி அம்மனினுடைய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் உங்களுக்கு சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று மனதளவில் சற்று குழப்பங்கள் வந்து போகலாம்.
அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு பாக்கியத்தில் இருப்பது நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனினால் தன லாபங்கள் ஏற்படும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று லாபத்தை கொடுக்கும். இன்றைய நாள் உங்களினுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். mithuna rasi நேயர்கள், இன்று mithuna rasi நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாகவே அமைகிறது. குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். ஒரு சிலருக்கு இன்று நீண்ட நாளாக குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்தோருக்கு அதற்கான நல்ல செய்திகளை இன்று பெறலாம். ஒரு சிலருக்கு தொலைந்து போன பொருட்கள் கிடைப்பதற்கான வழியும் பிறக்கும். இன்று mithuna rasi அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினங்களாக அமைந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். பல நாட்களாக உங்களினுடைய மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாள் கடகராசி அன்பர்களுக்கு உயர்வை தரும். ராசியில் குரு பகவான் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே அமைத்து கொடுப்பார். நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள் மற்றும் விசாரணை சம்பந்தப்பட்டது இன்றைய நாளில் உங்களுக்கு அதற்கான நல்ல தீர்வு கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதியில் வாராகி அம்மனினுடைய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். பல நாட்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறவர்களுக்கு இன்று நல்ல ஒரு விடிவு காலம் என்றே சொல்லலாம். குலதெய்வ அனுகிரகத்தால் இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமும் மற்றும் மன நிம்மதியும் இந்த நாள் அமையக்கூடும். ராசியில் கேது பகவானும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் இன்று உங்களுக்கு சில தன விரயத்தை கொடுக்கலாம். இன்றைய விரயங்கள் உங்களுக்கு சுப விரயங்களாகவே அமைகிறது. இன்று சிம்மராசி அன்பர்கள் சிவன் ஆலய வழிபாடு செய்வது சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், ராசிநாதன் புதன் சுக்கிரனுடன் குடும்பஸ்தானத்தில் இருப்பது இன்று உங்களுக்கு நல்ல லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுக்கும். பஞ்சமி திதியான இன்றைய நாள் கன்னிராசி அன்பர்கள் பங்கு சந்தையின் முதலீடுகளில் இன்றைய நாள் முதலீடுகளை செய்யலாம். தங்கம் வெள்ளி வாங்குவதும் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் நல்ல ஒரு மனநிறைவு கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வும் தீரும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் குடும்பத்தில் சுப செலவுகளும் சுப செய்திகளும் உண்டு.
thulam rasi நேயர்கள். thulam rasi நேயர்களுக்கு அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கும். நண்பர்களுக்காக அலைய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இன்று ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனினால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் இன்று thulam rasi நேயர்களுக்கு பிள்ளைகளால் மன நிறைவை ஏற்படுத்தும். ராகு பகவானின் சஞ்சாரம் இன்று thulam rasi நேயர்களுக்கு சாதக பலன்களையே தரும். விருச்சிக ராசி அன்பர்கள். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று குரு பகவானின் அனுகூலம் பரிபூரணமாக உண்டு. பஞ்சமி திதி செவ்வாய்க்கிழமையான இன்று முருகப்பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் வாராகி அம்மனையும் வழிபட நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். dhanusu rasi நேயர்கள். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் dhanusu rasi அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைத்து கொடுப்பார். குரு பகவானின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் dhanusu rasi நேயர்களுக்கு இன்று குறைகள் தீரும். நண்பர்களின் உதவி மனதிற்கு அமைதியை தரும். புதிய தொழில் தொடக்கங்கள் மற்றும் புதிய தொழில் தொடக்கத்திற்கான கடன் வசதிகள் இன்றைய நாளில் பெறலாம். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். இன்று dhanusu rasi நேயர்களுக்கு பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று dhanusu rasi அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். makara rasi அன்பர்கள். இன்று makara rasi அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குரு சந்திர யோகம் அமைந்த நாளாக அமைகிறது. ராசியில் சந்திர பகவானும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் இன்று makara rasi நேயர்களுக்கு பரிபூரண ஆசீர்வாதங்களை கொடுப்பார்கள். makara rasi நேயர்களுக்கு இன்று பெரியவர்களின் ஆசிகளும் அனுகிரகமும் கிடைக்கும். ஆன்மீக ஆர்வங்கள் மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விவகார விவகாரங்களில் இன்று உங்களுக்கு மன ரீதியான சந்தோஷத்தை பெறலாம். கும்பராசி நேயர்கள். இன்று பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இவர்களின் சஞ்சாரம் மனக்குறைகளை தீர்க்கும். இன்று உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல வருமானம் இருந்தாலும் அதற்கான செலவுகளும் உண்டு. இன்று முருகன் ஆலய வழிபாடு மற்றும் முருகன் அடியார்களுக்கு அன்னதானமும் செய்யலாம். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த உடல் சோர்வு நீங்கும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாகவும் அமைகிறது. ஜென்மச்சனியினால் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும்.
ராகு மற்றும் கேதுவினால் மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பிள்ளைகளால் சில மன குறைகளும் செலவுகளும் மற்றும் இவர்களால் கடன்களும் ஏற்பட்டிருக்கலாம். அந்த சூழ்நிலையில் இன்றைய நாளில் உங்களுக்கு மனக்குறைகள் இல்லை. மீனராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த வியாபார நெருக்கடிகள் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.